பரபரப்பு இருந்தது. ஸோ இப்போ நான் வந்து இதை குறைத்து மதிப்பிடவில்லை. திரு நல்ல ஒரு கட்டமைப்புகளை உருவாக்கி இருக்கின்றார் திரு விஜய் அவர்கள். அதில் மாறுபட்ட எந்த ஒரு சிந்தனையும் இல்லை. கருத்து கணிப்புகளும் என்ன சொல்கிறது, அவருக்கு வந்து ஒரு பத்து சதவீதத்துக்கு மேல் பதினைந்து சதவீதம் பதினெட்டு சதவீதம் வரைக்கும் அவருக்கு வாக்கு வாக்குகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ எப்படின்னா, நீங்க இந்த பதினெட்டு சதவீதம் இல்லை ஒரு பதினைந்து சதவீதம் இல்லை இருபது சதவீதம் அப்படின்றத நீங்க வாங்கிட்டு தோல்வியை தழுவணுமா, நீங்கள் தோல்வியை தழுவ வேண்டுமா, அல்லது நீங்கள் வந்து ஒரு வெற்றி பெற்று நீங்கள் சட்டசபைக்கு செல்ல வேண்டுமா அப்படின்றத நீங்க வந்து யோசிச்சு பார்க்கணும். நான் வந்து சீமான் அவர்களுடைய கட்சிக்கும் சொல்கின்றேன், அந்த இரண்டு கட்சிகளுக்கும் சேர்த்தான் சொல்கின்றேன், நாம் தமிழருக்கும் சேர்த்து சொல்கின்றேன். அதாவது நீங்கள் வழக்கம் போல் நின்று நீங்கள் ஒரு இருபது இருபதாயிரம் ஓட்டுக்கள் பதினாயிரம் ஓட்டுக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை மட்டும் நீங்கள் வாங்க வேண்டுமா, அல்லது நீங்கள் சட்டசபைக்கு சென்று இங்கே எழுப்பக்கூடிய குரலை நீங்கள் சட்டசபையில் நீங்கள் பேசலாம். ஸோ அதற்காக நான் வந்து உங்களுக்கு அதிமுக கூட்டணிக்கு நான் வந்து சொல்லுங்கள், பாஜகவுடன் சொல்லுங்கள் என்று சொல்லவில்லை. ஏன்னா பாஜக உங்களுக்கு பொருந்தாத கூட்டணி. நாம் தமிழரும் ஆரம்பத்திலிருந்து பாஜகவை எதிர்க்கிறது. அதே போன்று தவெகவும் விஜய் அவர்களும் தங்களுடைய சித்தாந்தத்திலேயே அந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற ஒரு வாக்கியத்தை வந்து அவங்க கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பாஜகவை வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் தவெக இருக்கிறது. நான் என்ன சொல்றேன், நீங்க மினிமம் நீங்க இரண்டு கட்சிகளும் சேரலாமே. தவெகவும் நாம் தமிழரும் சேர்ந்து மூன்றாவது அணியை நீங்கள் முயற்சிக்கலாம், நீங்கள் கட்டமைக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல அரசியல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுயநலம் அப்படின்றது ஒண்ணு வரக்கூடாது. ஏன்னா அரசியல் அப்படின்றதே வந்து பொது நலத்துக்காகத்தான், மக்கள் சேவைக்காகத்தான். நீங்க சுயநலத்தை பிரதானமாக வைத்தால் மக்கள் வந்து அதை அடையாளம் காண்பார்கள், தூக்கி போட்டுருவாங்க. அதான் உண்மை. இப்ப இன்னைக்கு திமுகவில் வந்து பாத்தீங்கன்னா மிக வலுவாக வந்த கட்டமைப்பு இருக்குதுன்னா அந்த சித்தாந்தம், அந்த சித்தாந்தம் வந்து அன்று வந்து